அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு நல்ல அற்புதமான ஆண்டவருடைய ஆலோசனையான வார்த்தை என்னன்னு சொன்னால், சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் அதனுடைய பத்தாவது வசனம். அந்த பத்தாவது வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த வசனத்தின் கடைசி பகுதி, ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதே என்று சொல்லி சொல்லுகிற அருமையான ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எளியவனையும் சிறியவனையும் புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து ஆண்டவர் ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை ஆண்டவர் நமக்கு தருகிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்பதை ஆண்டவர் விரும்புகிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதுல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை வேதம் என்ன சொல்லுகிறது? ஐஸ்வர்யம் விருத்தி ஆகும்போது உன்னுடைய இருதயத்தை அதன் மேலே வைக்காத. ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு கொடுக்கிற பலத்தை கொடுக்கிற ஆண்டவர் மேலே நம்முடைய இருதயத்தை வைக்கணும். எப்பவுமே நம்முடைய இருதயம் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். உலக பிரகாரமான காரியங்கள் மேலே நம்முடைய இருதயத்தை வைக்கும்போது நம்ம வழி விலகி போவதற்கு அது வாய்ப்புகளை உண்டாக்கி தருகிறது, தந்து விடுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசுவினிடத்தில் ஒரு ஐஸ்வர்யவான் ஒருத்தன் வருகிறான். அவன் வந்து, நான் நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டபோது ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு வித்து நீ தரித்திரருக்கு கொடு அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லுகிறார். அவன் மிகுந்த துக்கத்தோடு திரும்பி போனான் அப்படின்னு சொல்லி வசனத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவினிடத்துல வந்து துக்கத்தோடு போனது ஒரே ஒரு ஆள், வெறுமையாக திரும்பி துக்கத்தோடு போனது முழு வேதத்திலேயே அந்த ஐஸ்வர்யவான் ஒருத்தன் மாத்திரம்தான். ஏன்னு சொன்னா, அவனுடைய இருதயம் அவன் வைத்திருந்த ஐஸ்வர்யத்தின் மேலே இருந்தது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவனால் கீழ்ப்படிய முடியவில்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவனால் செவி சாய்க்க முடியல. ஆகையினால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய ஐஸ்வர்யம் விருத்தி ஆகும்போது, நீ நல்லா ஆசீர்வதிக்கப்படும் போது உன்னுடைய இருதயத்தை அதன் மேலே வைக்காத.
வைச்சன்னா அந்த நித்திய ஜீவனை, பரலோக ராஜ்யத்தை, ஆண்டவர் தருகிற பாக்கியத்தை இழந்து போவீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இந்த நாள்லையும் ஆண்டவர் நமக்கு ஞாபகம் ஊட்டுகிற இந்த வசனத்திற்கு நம்ம கீழ்ப்படிவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய இருதயம் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்துங்க. உங்களுடைய ஐஸ்வர்யத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருப்பார் என்று சொன்னால் அதன் மூலமாக நீங்க ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்துங்க. நல்ல கிரியைகளை செய்யுங்க. ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஐஸ்வர்யம் விருத்தி ஆகும்போது அதன் மேல என்னுடைய இருதயத்தை வைக்காதபடி இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் மேல இருதயத்தை வைக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.